வணக்கம் மக்களே, வணக்கம். சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தகவல் ஒன்றை தான் பார்க்க போகிறோம் மக்களே. சற்று முன் திமுகவின் முக்கியமான வேட்பாளர் தன்னுடைய தொகுதியில் வாக்கு சேகரிப்பதற்காக தீவிரமாக வேலை செய்திருக்கும் வேளையில் அவருடைய காரில் ஒரு முக்கியமான ஆவணம் சிக்கியிருக்கிறது. இதனால் திமுகவின் முக்கியமான வேட்பாளர் புழல் சிறையில் அடைக்கும் அளவிற்கு பெரிய குற்றங்கள் அப்படிப்பட்ட ஒரு ஆவணம் சிக்கியிருக்கிறது. அது என்ன ஆவணம், யார் அந்த திமுகவின் முக்கியமான வேட்பாளர் அப்படின்றத பற்றி தான் இந்த ஒரு காணொலியில் நம்ம தெளிவாகவும் துல்லியமாகவும் பார்க்க போகிறோம் மக்களே. அதற்கு முன்பாக நமது அரசியல் நியூஸ் சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பதற்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறது மக்களே. முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் மறக்காமல் நமது அரசியல் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மட்டும் மறந்துடவே மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ண உடனேயே பக்கத்திலே ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணி ஆளுன்ற ஆப்ஷனில் போட்டு வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம வீடியோ போட்டோம்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாகவே வந்துடும், அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம் மக்களே. இன்றைக்கான அரசியல் நியூஸ் என்ன, இன்றைக்கான அரசியல் அப்டேட் என்னன்றதை தெளிவாகவும் துல்லியமாகவும் தெரிஞ்சுக்க முடியும் மக்களே. மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணிவிடுங்க, மறக்காமல் வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சற்று முன்பு கிடைக்கப்பெற்றிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பரபரப்பான தகவல் என்ன அப்படின்னா, வருகின்ற ஏப்ரல் 19ஆம் தேதி நாடாளுமன்ற தேர்தல் இருக்கக்கூடிய இந்த சூழலில் தற்போது திமுகவில் இருக்கக்கூடிய முக்கியமான அமைச்சர்களும் மூத்த கூடிய அமைச்சர்களும் அவர்களுடைய தொகுதியில் தீவிரமாக வாக்கு சேகரிப்பதில் தீவிரமாக வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த சூழலில் தற்போது திமுகவின் ஒரு முக்கியமான வேட்பாளர் தன்னுடைய தொகுதியில் வாக்கு சேகரிப்பதற்காக தீவிரமாக வேலை செய்து கொண்டிருக்கும் இந்த சூழலில் அவருடைய தொகுதியில் வாக்கு சேகரிக்கும் பொழுது பறக்கும் படையினர் அவருடைய காரை அதிரடியாக மறித்து சோதனை போட்டிருக்காங்க. இந்த சோதனையில் ஒரு முக்கியமான ஆவணம் சிக்கியிருக்கிறத மக்களே. அது என்ன ஆவணம் அப்படின்னா, எந்த தொகுதிக்கு எவ்வளவு பணம் பட்டுவாடா செய்ய வேண்டும், ஓட்டுக்கு எவ்வளவு பணம் கொடுக்க வேண்டும் என்று ஒரு ஆவணம் தயாரிக்கப்பட்டது. இந்த தயாரித்த ஆவணம் பறக்கும் படையினரம் சிக்கிவிட்டது. அந்த திமுகவின் முக்கியமான வேட்பாளர் வேறு யாரும் இல்லைங்க, திமுகவின் முக்கிய அமைச்சராக இருக்கும் KN Nehru மற்றும் துரைமுருகன் அவர்கள்தான் தற்போது அதிரடியாக அவர்களுடைய காரில் இந்த ஆவணம் சிக்கியிருக்கிறது மக்களை. பெரும் பரபரப்பை பேசப்பட்டு வருகிறது. அது மட்டும் இல்லாமல் KN Nehru மற்றும் அமைச்சர் துரைமுருகனை தற்போது அதிரடியாக கைதும் செய்யப்படுவதாகவும் தகவல் வெளியாகி கொண்டிருக்கிறது. புழல் சிறையில் அடைக்கும் அளவிற்கு குற்றங்கள் ஏற்படுத்தி உள்ளதாகவும் தகவல் பேசப்பட்டு வருகிறது மக்களே. இதுதான் இந்த வீடியோவில் நம்ம அப்டேட்டாக கொடுக்குறது. அது அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான ஆவணம். எந்த தொகுதிக்கு எவ்வளவு பணம் பட்டுவாடா செய்ய வேண்டும், யாருக்கு எவ்வளவு கொடுக்க வேண்டும் என்று அதிரடியாக அதில் இருக்கிறது. இதுதான் அப்டேட். இந்த மாதிரி அரசியல் பற்றின அப்டேட் வேணும்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.